ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு முறைப்படி சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, நான் எப்படி சாம்பார் செய்கிறேங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கர் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. கொஞ்சமாக பருப்பு ஒரு கைப்பிடி, சும்மா ஒரு சேர பருப்பு, 2 தக்காளி பழம், ஒரு கேரட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 4 வெந்தயம் மட்டும் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணையும் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு முருங்கைக்காய், ஒரு 2 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். அடுப்பை சிம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். விசில் வந்தாலும் சரி, இல்லை வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணாலும் சரி. ஏன்னா முருங்கைக்காயெல்லாம் போட்டிருக்கறனால ரொம்ப விசில் விட்டால் பிரிஞ்சு வந்துடும், அப்படியே விரிஞ்சிடும். அதனால் ஒரு விசில் தான், அதுக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். ஓகேவா? சரி, இப்போ விசில் வரட்டும், பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஏர் போகட்டும், பார்க்கலாம். இல்லை இப்படியே ஓப்பன் பண்ணி விட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஏற பிடுங்கி விட்டு கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பர். Okay, super. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார்.
நான் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனாட்ட சர்க்கரை போட்டுக்கிறேன். புளி கொஞ்சம் எரிக்குது, அதனால் நீங்களும் புளியெல்லாம் கொஞ்சம் எரிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டிங்கன்னா எரிப்பு அடங்கிடும். ஓகேவா? இப்போது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.